ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹே தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று 8 அக்டோபர் 2016, புரட்டாசி மாதம் 22ஆம் நாள், சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களே, இன்று மிக மிக உன்னதமான ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கப் போகிறது. தொழிலில் இருந்து வந்த அனைத்து தடங்கல்களும் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த காரியத்தை செய்வதானாலும் அதை திட்டமிட்டு செய்வது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், குரு. மிதுன ராசி அன்பர்களே, தடைப்பட்டிருந்த அனைத்து காரியங்களும் இன்று சுமூகமான முறையில் நடைபெறும். வீடு, மனை, வாகனம் ஆகிய விஷயங்களில் இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். வாழ்க்கை துணையுடன் சிற்சில கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், புதன். கடகராசி அன்பர்களே, இன்று மிக மிக உன்னதமான ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கப் போகிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்றி பெயர் வாங்குவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு நல்ல சுமூகமான நிலைக்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி நல்ல பெயர் வாங்குவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. சிம்மராசி அன்பர்களே, இன்று குழந்தைகள் மூலமாக நடைபெற வேண்டிய அனைத்து காரியங்களும் நல்ல முறையில் நடைபெறும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். புதிதாக தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. கன்னிராசி அன்பர்களே, இன்று தொழில் தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அனைத்தும் பிரகாசமாக இருக்கிறது. அது சம்பந்தமான முயற்சிகளில் இன்று ஈடுபட்டால் நல்ல வெற்றி கிடைக்கும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தூரதேச பிரயாணம் செய்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் இன்று ஈடுபடலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், குரு. துளாராசி அன்பர்களே, இன்று தொழிலில் இருந்து வந்த சுணக்க நிலை அடியோடு மாறும். அனைத்து விதமான அதிர்ஷ்டங்களும் இன்று உங்களுக்கு கை கொடுக்கும். அதிலும் முக்கியமாக சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மிக அனுகூலமான ஒரு நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், குரு. விருச்சிகராசி அன்பர்களே, இன்று தாய் தாய் வழி உறவினருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கசப்புணர்ச்சிகள் மாறும். புதிதாக தொழில் செய்பவர்களுக்கு அரசாங்க ரீதியிலான உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உத்தியோகஸ்தர்களுக்கு மிக மிக உன்னதமான ஒரு நாள். மேலிடம் உங்களுக்கான பொறுப்புகளை அதிகரித்து கொடுப்பார்கள். வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டி இருக்கலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று கடல் விட்டு கடல் தாண்டும் செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். அதிலும் முக்கியமாக ஏற்றுமதி தொழில் செய்பவர்களுக்கு ஒரு பொன்னான நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். கும்பராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன் வந்து சேரும். அரசாங்க ரீதியிலான ஒரு விஷயங்கள் நல்ல ஒரு முடிவுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். குழந்தைகள் வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. மீனராசி அன்பர்களே, இன்று வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சக ஊழியர்களால் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்றைய ஜோதிட செய்தியை பொறுத்தவரை என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு மூல நட்சத்திரம் 20 நாழிகை வரைக்கும் இருக்குது. சனிக்கிழமை, அதுவும் புரட்டாசி 4வது சனிக்கிழமை. இன்னைக்கு நாம் ரெண்டு விதமான பரிகாரங்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இப்போது ஒரு உதாரணமாக ஒரு வீடை எடுத்துட்டோம்னா, அந்த வீட்டில் எப்பொழுதுமே ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையே இல்லாத மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
நம்முடைய வீட்டில் எப்போதுமே ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ முடியலையே, ஏதாவது ஒரு குறை இருந்துகிட்டே இருக்க அப்படின்னு நினைப்பவர்கள் இருப்பாங்க. அதில் முக்கியமாக இந்த அஷ்டமத்து சனி, கண்டச்சனி, ஏழரை சனி நடக்கிறவங்க, சனி திசை நடப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு மனதுக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன குறை இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இரண்டு விதமான பரிகாரங்கள் ஒரு நல்ல பயனுள்ள பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமையிலேயே நான் சொல்லியிருந்தேன், ஒரு நீராஞ்சன தீபம், அதை நான் சொல்லியிருந்தேன். அதை கட்டாயமாக கோயிலில் தான் பண்ணணும் அப்படின்னு கூட நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அதே பரிகாரம் தான், ஆனால் அதை வீட்லேயும் செய்யலாம். முதல் பரிகாரம் அந்த நீராஞ்சன தீபம் ஏற்றுவது. நீராஞ்சன தீபம் ஏற்றுவது இன்னொரு முறை நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு பெரிய பித்தளை தாம்பாளத்தை நாம் எடுத்து வச்சுண்டு அதில் பச்சரிசியை பரப்பி தேங்காயை உடைத்து தேங்காய் தண்ணியை தூர கொட்டிட்டு அல்லது துளசி மாடத்தில் விட்டுட்டு தேங்காயில் நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபம் ஏற்றும்போது தமிழ் வேதமான 4000 திவ்ய பிரபந்தத்தை நீங்கள் சொல்லலாம். இல்லை என்றால் விஷ்ணு சஹஸ்ரநாமம் நீங்கள் சொல்லலாம். அதுவும் தெரியாதவர்கள் ஓம் நமோ நாராயணா என்ற எட்டெழுத்து மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இது முதல் பரிகாரம். அந்த தீபம் முடிந்தவரை பெருமாளை பார்த்து, அதாவது பெருமாளை கிழக்கு பார்த்து வச்சுட்டு மேற்கு முகமாக நீங்கள் ஏற்றினால், பெருமாளை பார்த்து ஏற்றினால் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், பாசிட்டிவான வைப்ரேஷன் உங்கள் வீட்டில் கிடைக்கும். இரண்டாவது பரிகாரம், இன்னைக்கு மூல நட்சத்திரம் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்ததுனால அதிகாலையே நீங்கள் எந்திரிச்சிட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று சிறிய திருவடியான ஆஞ்சநேயரை நீங்கள் இன்று வழிபட மிக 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 உகந்த நாள். இப்போ ஆஞ்சநேயருக்கு நீங்கள் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னா, வெத்தலை மாலை கட்டி நீங்கள் கொண்டு போகலாம். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி நீங்கள் வழிபடலாம். இல்லைன்னா துளசி கொண்டு அர்ப்பணித்து நீங்கள் வழிபடலாம். இப்போது இந்த ஏழரை சனி நடக்கிறவங்க, அதில் முக்கியமாக அஷ்டமத்து சனி விருச்சிக ராசிக்காரங்க, அப்புறம் அஷ்டமத்து சனி நடக்கிற மேஷராசிக்காரங்க, இவங்க வெத்தலை மாலை கட்டி நீங்கள் ரெகுலராக நீங்கள் ஆஞ்சநேயருக்கு போட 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 உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகும். இந்த வெத்தலை மாலை கடையில் வாங்கி போடக்கூடாது. நீங்களாகவே வெத்தலையை வாங்கி நீங்களாகவே மாலையாக கட்டி நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு நீங்கள் அர்ப்பணம் செய்யலாம். சனி திசை நடப்பவர்கள் வெண்ணெய் வாங்கி நீங்கள் சாற்றலாம். வெண்ணெய் நீங்கள் வீட்டில் தயார் பண்ண முடிந்தால் தயார் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கடையில் நீங்கள் வெண்ணெய் வாங்கி நீங்கள் ஆஞ்சநேயருக்கு நீங்கள் அர்ப்பணிக்கலாம். நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசிபலன் மற்றும் ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.